அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் கருத்து வேறுபாடு என தகவல்கள் வெளியான நிலையில் தானாக ஊடகங்களை அழைத்து பேட்டியளித்த முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என விளக்கம் கொடுத்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை விமான நிலையத்தில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்தார். அப்போது தேர்தல் விதிமுறை இருப்பதால் அதிகமாக பத்திரிகையாளர்களை சந்திக்க முடியவில்லை. எடப்பாடி பழனிசாமி சென்னை சென்றார். அவரை வழி அனுப்ப வந்தோம். கோவை மாவட்டம் உட்பட தமிழகம் முழுவதும் மழை பெய்கிறது. இருந்தாலும் குடிநீர் பிரச்சனை இருக்கின்றது. கோவை மாவட்டத்தில் அதிமுக கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னமும் செயல்பாட்டில் இருக்கிறது. சீரான குடிநீர் வழங்க நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். மேலும் பல ஊடகங்கள் தவறான செய்தியை பரப்புகிறது. குறிப்பாக தினமலர் நாளிதழ் நாங்கள் மதிக்கக்கூடிய பத்திரிகையாக இருந்தது. ஒரு கட்சியை சார்ந்து தினமும் எங்களை டேமேஜ் பண்ணுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். சிறப்பான முறையில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி நடத்தினார். தமிழக மக்கள் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வேண்டும் என நினைக்கிறார்கள். அதிமுக எதிர்க்கட்சியாக ஆன பின்னரும் ஒரு சிலரின் அஜெண்டாவை எழுதுகிறார்கள். எங்களுக்குள் பிளவு என எழுதுகிறார்கள். எங்களுக்குள் எந்த குழப்பமும் கிடையாது. குழப்பம் செய்தவர்கள் வெளியே போய்விட்டார்கள். ஒரு பிம்பத்தை உருவாக்கவே பார்க்கிறார்கள். அதிமுக எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மிகப்பெரிய அளவில் வெற்றி நடை போட்டு வருகிறது. எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு சில ஊடகங்கள் பிம்பத்தை உருவாக்குகின்றன, விவாதம் நடத்துகிறார்கள். அதிமுக பெயரை சொன்னால் பேப்பரை படிப்பார்கள் என்பதற்காக இப்படி எழுதுகின்றன. எப்போது தேர்தல் வந்தாலும் அதிமுக ஆட்சி அமையும் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.